சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சமீபத்திய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் உச்சநீதிமன்றம் வழங்கிய ஒரு தீர்ப்பு. இது வந்து இளம் வழக்கறிஞர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எப்படி கேஸ் நாம் ஃபைல் பண்ணுறப்ப அதில் ப்ளீடிங் எப்படி இருக்கணும், அதில் என்ன பரிகாரம் கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு இது உதவியாக இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நாம் ஒருத்தரோட கிரயம் பெறுவதற்காக எக்ரிமெண்ட்டுங்கிற அந்த கிரைய உடன்படிக்கையை நம்ம போடுறோம். அவர் வந்து இடத்து ஓனர் வந்து இடத்த வந்து கிரயம் பண்ணி கொடுக்க மறுத்து விடுகிறார் அந்த குறிப்பிட்ட காலத்தில். அந்த குறிப்பிட்ட காலத்தில் அவர் வந்து நாம் தயாராக இருந்து ரெடியாக இருந்து கிரயம் பண்ணலை அப்படின்னா நாம் வந்து ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போடுவோம். அதாவது வந்து மீதி பணத்தை எக்ரிமெண்ட்டில் அட்வான்ஸ் இருக்குங்க, மீதி பணத்தை நான் செலுத்திடுறேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடுப்பாங்க. அப்படி வழக்கு தொடுத்து இந்த தொகையை பெற்றுக்கொண்டு எனக்கு வந்து இந்த இடத்தினுடைய உரிமையாளர் வந்து கிரை எழுதி கொடுக்கணும்னு இந்த நீதிமன்றம் உத்தரவு வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரிகாரம் கேட்பார்கள். இப்போ இதுக்கு இடையில என்னன்னா, எக்ரிமெண்ட் நிலுவையில் இருக்கிறப்பவே என்ன பண்ணிடுவாங்க, கேஸ் போடுறதுக்கு முன்னாடி கூட சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேற ஒருத்தருக்கு வித்துருவாங்க, மூணாவது நபருக்கு. இல்லை கேஸ் நிலுவையில் இருக்கிறப்ப வேற ஒரு நபருக்கு வித்துருவாங்க. இப்போ கேஸ் போடுறதுக்கு முன்னாடி வேற ஒரு மூணாவது நபருக்கு அந்த இடத்து உரிமையாளர் வித்துட்டார் அப்படின்னா அந்த சொத்தை வாங்கினார் பாருங்க, அவரையும் வந்து ஒரு தரப்பினராக இந்த வழக்கில் சேர்த்தி இது மாதிரி அந்த நபருக்கு இந்த இடத்து உரிமையாளர் எழுதி கொடுத்த அந்த கிரைய சொத்துங்கிறது என்னை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இவர் கிரயம் எழுதி தர வேண்டும்னு ஒரு பரிகாரம் கேட்பார்கள். இதுக்கு பேரு வந்து ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ், ஒப்பியதை ஒப்பியபடி கோரும் பரிகாரம், ஏற்றதை ஆற்றும் பரிகாரம் அப்படின்னு இந்த பரிகாரத்துக்கு பெயருங்க. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல ராம சுப்பம்மா வெர்சஸ் விஜயலட்சுமின்னு நீதிபதி எம் ஆர் ஷா அவர்கள் இந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, பக்கம் வந்து பதினேழு எண்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏஐஆர். அதில் என்ன அதில் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த உத்தரவை வந்து நீதிமன்றம் வழங்கிடுது, இது மாதிரி நீங்கள் வந்து கிரையம் செய்து கொடுங்க, மூணு மாதத்துக்குள்ளே செய்து கொடுங்க அப்படின்னு வந்து ஒரு உத்தரவு போட்டுடுறாங்க. அந்த மூணு மாதத்துக்குள்ளே கிரையம் பண்ணலை அப்படின்னா நீதிமன்றமே நம்ம இபி பெட்டிஷன் போட்டோம் அப்படின்னம்னா நீதிமன்றமே அந்த நீதிபதியே வந்து எழுதி கொடுத்துருவார். ஆனாலும் கூட இந்த பழைய பத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது இந்த மூணாவது நபருக்கு எழுதி கொடுத்த பத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பத்திரம் வந்து வில்லங்கத்தில் வரும். இப்போ அதுக்கு நம்ம வந்து என்ன பரிகாரம் கேட்போம்னா, அந்த கிரைய பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும், கேன்சல் செய்ய வேண்டும்னு ஒரு பரிகாரம் கேட்கணுமா அப்படிங்கிறதா இந்த வழக்கினுடைய சாராம்சம். இப்போ ஒரு பத்திரம் பத்து லட்ச ரூபாய்க்கு எழுதியிருந்தாங்கன்னா அதை கேன்சலேஷன் நம்ம கேட்டோம்னா பிரிவு நாற்பது உட்பிரிவு ஒன்றும் கீழே ஸ்டாம்ப் ஆக்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த வேல்யூவுக்கு நம்ம ஸ்டாம்ப் டியூட்டி ஓட்டணும். இப்போ அது ஒரு செலவு தான். இப்போ வந்து கிரையம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும். அந்த பத்திரத்தை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும். இப்போ இதில் என்ன பரிகாரம் இந்த உச்சநீதிமன்றம் ஒரு வழி சொல்லியிருக்கு அப்படின்னா, அதாவது கிரையம் செய்து கொடுங்க அப்படின்னு கேட்கிற பரிகாரத்திலேயே அந்த இடத்து உரிமையாளரும் இந்த புதிதாக கேஸ் நிலுவையில் இருப்பதை தெரிந்து கொண்டு அல்லது கிரைய உடன்படிக்கை நிலுவையில் இருப்பதை தெரிந்து கொண்டு யார் ஒருவர் அந்த சொத்தை கிரையம் எழுதி வாங்குகிறாரோ அவரும் சேர்ந்து எனக்கு கிரையம் எழுதி கொடுக்க வேண்டும் என்று பரிகாரம் கேட்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. இது இளம் வழக்கறிஞர்கள் இனிமேல் கேஸ் போடுறப்பவே இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தையும் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.